அழகி பாருங்கள், இன்றைக்கி வந்து அடுத்த வேக்சின் போட போகிறோம் அழகிக்கு. அதனால் அழகியை ரெடி பண்ணியாச்சு. டாக்டர் வந்துட்டுருக்காங்க. வந்தோடனே இன்றைக்கி அழகிக்கு வந்து ரேபீஸ் இன்ஜெக்ஷன் போட போகிறோம், இந்த வருஷத்துக்கான தடுப்பூசி. அழகி பாருங்கள், பாவமாக உட்காந்துருக்கா.
ஒன்றும் இல்லை, ஒரே ஒரு நிமிஷம் தான். வா தங்கம். அச்சோ தங்கம் இல்லை, வா சாமி. ஒன்றும் செய்யாது, ஒன்றுமே செய்யாது. ஒரே ஒரு இன்ஜெக்ஷன் மட்டும்தான். லைட்டாக தான் வைக்கும். எறும்பு கடிச்சு. அச்சோ அச்சோ.
ம்
இந்தாங்க. ஒன்றும் இல்லை, அங்கே போகக்கூடாது, இங்கே தான் உட்காரணும். ஒன்றும் இல்லை. ரெடி அழகி ரெடி. பயப்படக்கூடாது, பயப்பட பயப்படக்கூடாது.
ஒன்றும் இல்லை, ஒன்றும் பண்ண ஒன்றும்.
ஒன்றும் இல்லைடா, பயப்படக்கூடாது. ஒன்றும் இல்லை. நோ அப்பா, இவ்வளோதான்.
இன்ஜெக்ஷன் போட்டு முடிச்சாச்சு. நம்ம அழகிய பாருங்கள், என்னமே பாவமாக உட்காந்துருக்கா. இப்போ அந்த வாயில் இருக்கிறத ரிமூவ் பண்ணுற வரைக்கும் அழகி இப்படி தான் உட்காந்துருப்பா. அதை ரிம் ரிமூவ் பண்ணிட்டோம் அப்படின்னா அவளோட ஆட்டத்தை ஆரம்பிச்சிடுவா. அழகி கழட்டிடலாமாட்டா தங்கம்? ஆ என்ன சோ என்னடா வலிக்குதா ஊசி போட்டது? ஆ ஆனால் அந்த ஒரு ஒரு நிமிஷத்துக்காக நீ எவ்வளோ வேலை காமிக்கிற. எப்போ ஊசி போடும்போது என்ன துள்ளு துள்ளுற, ஆனால் ஊசி போட வராங்கன்னொன்னே எப்படி பயப்படுற நீ? பயந்தாங்குழியா இருக்கியா நீ? ம் பயந்தாங்குழியா இருக்கியா தானே நீ? ம் அப்பா விடுதலை கொடுத்தாச்சு, விடுதலை கொடுத்தாச்சு. இது எதுக்கு? ஆ போட்டு விடுவோமா மறுபடி? மறுபடி போடுவோமா பாப்பாவுக்கு? ஆ போட்டு விடுவோம். இங்கே வா, போட்டுக்கலாம், போட்டுக்கலாம் வா. வேண்டாமா? ஆ சரி, இப்போ என்ன பண்ணோம்? இது வேணும், போட்டுக்கிறியா? வேணாம். அப்பா அவ்வளோதான், ஆரம்பிச்சாச்சு.
மணி இன்னும் ஒம்பது கூட ஆகலை. அழகி இன்ஜெக்ஷன் போட்டதுனால வந்து பாருங்கள் அழகாக படுத்துட்டா. இன்றைக்கி கொஞ்சம் அப்படியே கொஞ்சம் ரொம்பலாம் இல்லை, கொஞ்சம் அப்படியே ஒரு மாதிரி டல்லாக இருப்பான்னு நினைக்கிறேன்.
என்னப்பா? ஆ என்னடா என்ன சாப்பிட்டு இல்லை? ஆ சாப்பிட்டாச்சு, நீ போய் படுக்கலாம் போ, போய் ரெஸ்ட் எடு போ. கட்டி போட்டுருவா உன்னை. ஆ இப்போ என்ன கோவம்? என்ன கோவம் உனக்கு? கோவமாக விளையாட கூப்பிட்றியா? ம் சரி விடு, சரி விடு. இது வந்து பாருங்கள், அழகியோட வந்து நான் இன்ஜெக்ஷன் போடுறத வந்து ஃபாலோ பண்ணுற நோட்டு இது. அழகி வந்து எங்களுக்கு பிப்ரவரி ஏழாம் தேதி தான் வந்து எங்கள் வீட்டுக்கு வந்தா. அவள் வந்த நாள் வந்து டேட் எனக்கு தெரியும், ஆனால் அவள் எத்தனை நாள் குட்டியில் வந்தா அப்படிங்கிற டீட்டெயிலாம் எங்களுக்கு சொல்லவே இல்லை. அதுக்கப்புறம் நான் வந்து பார்த்திங்கன்னா பதினேழாம் தேதி தான் ஃபஸ்ட்டு இன்ஜெக்ஷன் போட்டேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இயர்லி அடுத்த நெக்ஸ்ட் இயர் ஒன்று போட்டேன். இப்போ இது வந்து மூணாவது தடுப்பூசி அழகிக்கு. இருபத்தி மூணில் நாங்கள் ஃபஸ்ட்டு இன்ஜெக்ஷன் போட்டிருப்போம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இருபத்தி நாலில் நான் போட்டிருப்பேன். அதுக்கப்புறம் இப்போ வந்து பார்த்திங்கன்னா இருபத்தி அஞ்சில் ரெண்டு தடுப்பூசி போட்டாச்சுங்க. இந்த ஃபஸ்ட்டு ஒன்று இருக்கிறது பார்த்திங்கன்னா டிஹெச் பிபிஐ அப்படின்னு சொல்லிட்டு ஏதோ வரும். இது வந்து அஞ்சு வகையான வைரஸ் வந்து அழகியை வந்து தாக்காமல் இருக்கிறதுக்காக போடுறது, அந்த நோய் எதிர்ப்பு சக்தியை இன்க்ரீஸ் பண்ணுறதுக்காக. அதுக்கப்புறம் ரேபிஸ், இதுவும் வந்து பார்த்திங்கன்னா அந்த ரேபிஸ் வைரஸ் வந்து தாக்காமல் இருக்கிறது. சேம் டைம் அழகி வந்து நம்மளை வந்து கடிச்சிட்டாலும் அந்த ரேபிஸ் வந்து என்ன பண்ணுமா, அழகி கிட்ட இருந்து அழகி நம்மளை கடிக்கும்போது நமக்கும் வந்துடும். அழகி மீன்ஸ் மீதி நாயெல்லாம் கடிக்கும்போது நமக்கும் வந்துடும். அதை தடுக்கிறதுக்காக போடுறது தான் இந்த ரேபிஸ். இந்த ரெண்டு இந்த வருஷத்துக்கான இந்த ரெண்டு தடுப்பூசியும் நான் இப்போ அழகிக்கு போட்டுட்டேன். இனிமேல் பார்த்திங்கன்னா அடுத்து ஏப்ரலில் வந்து ஏப்ரல் மாதம் ஒன்று, அடுத்த மேயில் அடுத்த ரெண்டு இன்ஜெக்ஷன் போடணும். இது வந்து நான் இப்படி தாங்க இந்த நோட்டு போட்டு தாங்க ஃபாலோ பண்ணுறேன். நீங்கள் பெட்டு வளர்க்குறவங்களா இருந்தால் இந்த மாதிரி ஃபாலோ பண்ணுறீங்களா, இல்லை வேறு எதுவும் இன்ஜெக்ஷன் போடுறீங்களா என்ன அப்படிங்கிறத கமெண்டில் மறக்காமல் சொல்லுங்கள். இது வந்து பார்த்திங்கன்னா ச சர்ஜரி பண்ணது. இது பாருங்கள், நான் சர்ஜரி வந்து எப்போ பண்ணியிருக்கேன்னா நவம்பர் ஆறில் பண்ணியிருப்பேன். இருபத்தி நாலு நவம்பர் ஆறில் பண்ணியிருப்பேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அப்போ கொடுத்த மெடிசன், அப்போ அவளுக்கு வந்து ஒன் வீக் மெடிசன் கொடுத்துருந்தாங்க, அந்த டீட்டெயில். இதை ரெண்டையுமே நான் பத்திரம் வச்சுருக்கேன். ஏன்னா பின்னாடி வந்து ஏதோ சப்போஸ் ஏதோ ஒரு ப்ராப்ளம் வருது அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக டாக்டர்ஸ் வந்து எப்போ வந்து சர்ஜரி பண்ணீங்க, எங்கே பண்ணீங்க, என்ன மாதிரி மெடிசன்ஸ் வந்து கொடுத்தீங்க அப்படிங்கிறத வந்து கண்டிப்பாக கேட்பாங்க. அதனால் இது ரெண்டையுமே ஆக்சுவலாக அந்த நோட்டில் என்ன நான் பின் பண்ணலை. ஆக்சுவலாக இதை பின் பண்ணி வச்சிட்டோம் அப்படின்னு சொன்னால் அவளோட அழகி லைஃப் வரைக்கும் இது நம்மக்கிட்ட பத்திரமா இருக்கும். இது மாதிரி நீங்கள் ஃபாலோ பண்ணுறீங்களா என்ன அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். என்ன ஓகேவா? இனிமேல் அடுத்த வருஷம்தான் ஊசி அழகிக்கு. ஆ அது வரைக்கும் ஜாலி. ஓகே ஓகே சொல்லு, ஓகே சொல்லு, ஓகே சொல்லா, தள்ளி போய் சொல்லு, மல்லு கட்டாத என்கிட்ட. ஓகே சொல்லு, ஓகேவா? நீ இப்போ விளையாடுற மூடில் இருக்கேன்னு நினைக்கிறேன். ஆ விளையாடுற மூடில் இருக்கியா கோவத்தில் இருக்கியான்னு எனக்கு தெரியலையே. ஏன் அழகி ஏதோ கொஞ்சம் கோவத்தில் தான் இருக்கா. ஏன்னா கொஞ்சம் அழுத்தமாக பைட் பண்ணுறா, அதனால் ஏதோ கோவம் என்னன்னு தெரில. நான் அவளை சமாதானப்படுத்துகிறேன். ஓகே.